السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. الحمد لله، الحمد لله رب العالمين، نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه، ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، ونشهد أن محمدا عبده ورسوله. ربي زدني علما. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. ربي اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. أعوذ بالله أن أكون من الجاهلين. قال الله تعالى في القرآن العظيم والفرقان المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. إن الذين قالوا ربنا الله ثم استقاموا تتنزل عليهم الملائكة ألا تخافوا ولا تحزنوا وأبشروا بالجنة التي كنتم توعدون. صدق الله العلي العظيم. புகழ் அனைத்தும் வல்ல ரஹ்மானாகிய அல்லாஹ்வுக்கே சொந்தமானதாகும். சாந்தியும் சமாதானமும் ஈருலக சர்தார் அண்ணலம் பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அன்னவருடைய வாழ்க்கை தங்களுடைய வாழ்க்கையில் வாழ்ந்து காட்டிய உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபியீன்கள், தபா தாபியீன்கள், நாதாக்கள், ஷோதாக்கள், வலிமார்கள், குறிப்பாக லால்பேட்டை ஜாமியா மன்பவுல் அன்வாரின் 80வது ஆண்டு பட்டமளிப்பு விழாவிற்கு தலைமையேற்று இருக்கும் ஜாமியாவின் இக்கல்லூரியின் தலைவர் முஹம்மது சாதிக் அவர்களுக்கும், ஜாமியாவின் செயலாளர் அல்ஹாஜ் கே அமானுல்லா ஹாஜி அவர்களுக்கும், ஜாமியாவினுடைய பொருளாளர் மௌலவி அப்துல் ரஹ்மான் ரப்பானி ஹசரத் அவர்களுக்கும், இங்கே சனது வழங்க இருக்கின்ற, பட்டம் பெறுகின்ற அன்பு செல்வங்களுக்கு சனது வழங்க இருக்கின்ற எங்களுடைய ஜாமியாவின் ஷேக் அவர்கள், எங்களுடைய ஆசிரியர் தந்தை, எங்களுக்கு வழிகாட்டியாக இருக்கின்ற எங்களுடைய உஸ்தாதுனா மரியாதைக்குரிய ஹசரத் அவர்கள், கடலூர் மாவட்டத்தினுடைய அரசு காசியுமான ஹசரத் அவர்களுக்கும், இன்னும் ஜாமியாவினுடைய பேராசிரியர்கள், சிறப்புரையாற்ற இருக்கின்ற உலமாக்கள், பெரியோர்கள், வந்திருக்கின்ற உலமாக்கள், இன்னும் வர இருக்கின்ற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் அல்லாஹுடைய ரஹமத்தும் கருணையும் என்றென்றும் உண்டாட்டுமாக. கண்ணியத்திற்கும் பெருமதிப்புக்கும் உரித்தான அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹ் ஜல்ல ஷானு தஆலா குர்ஆனிலே சொல்லும் பொழுது சொல்லுவான், லக்கத் ஹலக்னல் இன்சான ஃபீ அஹ்ஸனி தக்வீம். இந்த மனிதனை நாம் அழகான ஒரு அமைப்பிலே நாம் படைத்திருக்கிறோம் என்று அல்லாஹ் ஜல்ல ஷானு தஆலா சொல்லி காட்டுவார். நல்ல ஒரு அமைப்பான ஒரு தோற்றம். ஆனால் சிலர்கள் சொல்லிக் கொள்ளுவார்கள், குரங்கா இருந்தவன் வாழை வெட்டி கொண்டு மனுஷனா ஆயிட்டாண்டு. அப்படியெல்லாம் ஆக முடியாது. சில பேருடைய குரங்கிலிருந்து மனிதன் பிறந்தான், மனிதனிலிருந்து குரங்கு வந்ததா என்றெல்லாம் ஒரு வாதமை வைத்துக் கொண்டு போவார்கள். ஆனால் அல்லாஹ் சொல்லுகிறான், மனிதனை அழகான படைப்பாக, மனிதனுடைய ஒவ்வொரு உறுப்பையும் நாம் எடுத்துக்கொண்டோம் என்று சொன்னால் மிக அழகானதாக. கொஞ்சம் நினைச்சு பாருங்க, ஒரு நரம்ப அல்லாஹ் பிடிச்சான்னு சொன்னா எவ்வளவு வேதனை ஏற்படுது. ஃபேன் ஓடக்கூடிய ஃபேன் நாம தயாரிச்சதான் ஒரு வயர் ரிப்பேர் ஆயிடுச்சுன்னா அந்த வயரை கழட்டி போட்டு வேற வயர், மைக்கு போயிருச்சுன்னு வச்சுக்கோங்க, இந்த மைக் இல்லாட்டி வேற மைக்கு வேலை செஞ்சுட்டே இருக்கும், நடந்துகிட்டே இருக்கும். ஆனால் நம்முடைய உறுப்புகளில் இருந்து ஒன்று, எத்தனையோ நரம்புகளை அல்லாஹ் கொடுத்திருக்கிறான், நமக்கு எத்தனையோ முக்கியமான உறுப்புகளை கொடுத்திருக்கிறான். குறிப்பாக இறைவன் கொடுத்த மிகப்பெரிய ஒரு பொக்கிஷம், எந்த உயிரினங்களுக்கும் இல்லாத ஒரு பொக்கிஷமாக அல்லாஹ் இந்த மனிதனுக்கு அறிவை கொடுத்திருக்கிறான். எதையும் விளங்கும் தன்மையை அல்லாஹ் இந்த மனிதனுக்கு அறிவின் மூலமாக விளங்கக்கூடிய ஒரு ஆற்றலை அந்த அறிவின் மூலமாக அல்லாஹ் ஏற்படுத்தி இருக்கிறார். இப்படிலாம் படைச்ச ரப்பு ஹஜ்ரத் பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு யுத்தத்தை முடிச்சுட்டு போயிட்டு இருக்கிறாங்க. போய் கொண்டிருக்கும் பொழுது ஒரு இடத்திலே, ஒரு அனாந்தர இடத்திலே ஒரு குழந்தை நின்று கொண்டு அழுது கொண்டு இருக்கிறது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நம்ம குழந்தையை தூக்கி கொண்டு, யாரு குழந்தைப்பா தேடி பாருங்கன்னு சொல்லிட்டு தன்னுடைய தோழர்களிடத்தில் சொல்லுகிறார்கள். சஹாபாக்கள் அப்படி தேடிக்கிட்டு இருக்க போது ஒரு பெண்மணி அங்கிருந்து வந்தாங்க. வந்து சொன்னாங்க, இது என்னுடைய பிள்ளை என்று சொன்னார்கள். அப்ப கண்மணி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் சொன்னார்கள், இந்த பிள்ளை அழுதுகிட்டு இருந்துச்சுமா குழந்தை, யாரு குழந்தைன்னு தெரியல, நாங்க என்ன செய்வோன்னு தெரியாம முழிச்சுக்கிட்டு இருந்தோம். இதை வாங்குவதற்கு யாருமே இல்லைன்னு சொன்னா இதை நாங்க தூக்கிட்டும் போக முடியாது. இந்த குழந்தையை நாங்க என்ன செய்ய முடியாது, தூக்கிட்டும் போக முடியாது. அப்படியே நெருப்புல போட்டு தீய மூட்டி கொளுத்தி எரிச்சு விட்டு போயிடலாம்னு நினைச்சோம் அப்படின்ட்டாங்க. அப்ப அந்த பெண்மணி பதறி போய் அந்த குழந்தைய ரசூலுல்லாட்ட இருந்து பிடுங்கி நெருப்பிலே பொசுக்குவதற்கு எரிப்பதற்காக என் பிள்ளை நான் பெற்றெடுத்தேன் என்று சொல்லுகின்ற பொழுது சஹாபாக்கள்கிட்ட ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, பாத்தீங்களா, ஒரு தாய்க்கு இருக்கின்ற ஒரு பாசம். ஒரு தாய் இந்த உலகத்துல வாழ போவது கொஞ்ச நாள் தான். அப்படிப்பட்ட பிள்ளைக்கு ஒரு தாய் வைத்திருக்கின்ற பாசம் இந்த அளவுக்கு என்று சொன்னால், நம்மை பார்த்து அல்லாஹ் சொல்றான், ஹலக்து பியதைய, என் கரத்தால் நான் படைத்தேன்கிறான் அல்லாஹ் ஜல்ல ஷானு தஆலா. இந்த உலகத்திலேயே எல்லா வஸ்துக்களையும் அல்லாஹ் குன் என்ற வார்த்தையின் மூலம்தான். ஃபைன்னமா யகூலு லஹு குன் ஃபயகுன். அல்லாஹ் ஒரு வஸ்துவை படைக்கணும்னு சொன்னா அதை குன்னுன்னு சொல்லுவான், அது ஆயிரும், தன்னால ஆயிரும், தன்னால ஆயிரும். ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கூட ரூஹா அந்த அம்மா வயித்துல வந்து ஜிப்ரீல் மூலமா தான் அல்லாஹ் கொடுத்தா. அது ஒரு நீண்ட நிகழ்வு. அப்ப எல்லா வஸ்துவையும் அல்லாஹ் படைப்பது குன்னி என்ற அந்த வார்த்தையின் மூலமாக தான். மனிதனை மட்டும்தான் தனது கரத்தால் வனஃபக்து ரூஹிங்கிறான் அல்லாஹ், என் ரூஹை ஊதினேன். இறைவனுடைய மூச்சை தான், ரூஹை தான் அல்லாஹ் நமக்கு ஊதியிருக்கிறார். அப்படிப்பட்ட அவன் பிரத்யேகமாக படைத்த ஒரு சிறந்த படைப்பா இருக்கின்ற மனிதனை படைத்த அந்த மனிதனை அல்லாஹ் நெருப்புல தூக்கி போட நினைப்பானா? கொஞ்சம் நினைச்சு பாருங்கிறாங்க சஹாபாக்களை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். இறைவன் படைத்த அந்த படைப்பை, சிறந்த படைப்பாக படைத்த அந்த படைப்பை வல்ல ரஹ்மான் எப்படி நெருப்புல தூக்கி போடுவான்? ஓடுவதற்கு காரணம் என்னவென்று சொன்னால், நாம் சரியாக நடக்கவில்லை என்கின்ற பொழுது, நம்மிடத்திலே அந்த அல்லாஹ்வுடைய சிந்தனை இல்லை என்கின்ற பொழுது, ஒரு பொருளை நாம உருவாக்குறோம், அதை கொண்டு எந்த பிரயோஜனம் இல்லைங்கிற பொழுது அதை தூக்கி எறிந்து விடுவதை போல ஒரு மனிதனை படைத்து அவன்ட அல்லாஹ்வுடைய சிந்தனை, ரூஹ், அந்த இறைவனுடைய அந்த ஈமான் அந்த இல்லைன்னு சொன்னா அவனை நரகத்துலதான் போட முடியும். ஈமான் இல்ல, அல்லாஹ் மீது நம்பிக்கை இல்ல, அந்த நம்பிக்கை சில பேர்ட்ட கூட இருந்துச்சு. கராத் ஓதி அந்த மாணவர் அழகா ஓதினார். இன்னல்லதீன காலு ரப்புன் அல்லாஹ் சும்மஸ்தகாம். இன்னல்லதீன காலு ரப்புன் அல்லாஹ், முன்ன வாழ்ந்தவர்கள் இன்னும் எத்தனை பேர் சொல்றாங்க இறைவன் ஒருவன் தான். எத்தனையோ சிலைகளை வணங்கினாலும் கூட அவர்கள் சொல்லுவதும் இறைவன் ஒருவன் தான் என்று. ஆனால் இஸ்திகாமத் இல்லாமல் போயிருச்சு. அந்த அல்லாஹ் குர்ஆனிலே சொல்லி காட்டுவான், வல இன் சஅல்தஹும் மன் ஹலகஸ் ஸமாவாதி வல் அர்த், வானம் பூமி யாரு படைச்சதுன்னு கேட்டு மக்காவாசிகள்ட்ட நீ கேட்டாலும் சொல்லுவாங்கல்ல, யகூலுன் அல்லாஹ், அல்லாஹ் தான் சொல்லுவான். ஆனாலும் கூட அல்லாஹ்வுக்கு அங்கே ஷிர்க்கை வைத்து விட்டார்கள், இணையை வைத்தார்கள். அல்லாஹ்வுக்கு நேரா அல்லாஹ்வை வணங்குவதை விட்டு விட்டு இவர்களாக ஒன்றை படைத்து அதை வணங்க ஆரம்பித்தார்கள். அந்த இஸ்திகாமத் இல்லாமல் போனது. அந்த நிலைத்திருப்பது அல்லாஹ்தான் என்ற அந்த நிலையோடு வாழ்வது என்பது இல்லாமல் போய்விட்டது. அந்த ஒன்றுக்காக வேண்டிதான் நிலைத்து இருக்க வேண்டும் என்பதற்காக வேண்டிதான் அல்லாஹ் ஜல்ல ஷானு தஆலா நபிமார்களை அனுப்பினான். நமக்கு கண்மணி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அல்லாஹ் அனுப்பி ஆலிம்களை சல்லா நின்னாங்க, அல் உலமா வரசத்துல் அன்பியாண்டாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஏன்னா ரசூலுல்லாஹுக்கு பின்னால எந்த நபியும் கிடையாது. ரசூலுல்லாஹுக்கு பின்னால யாரு? உலமாக்கள் தான் என்னுடைய வாரிசுகள். அவங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இன்னொரு ஹதீஸ்ல சொல்லுவாங்க, என்னுடைய உலமாக்கள் பனூ இஸ்ரவேல்ல வந்த நபிமார்களை புலம்பாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அவ்வளவு அந்தஸ்து கொடுத்து வச்சாங்க. ஏன்னா இந்த மார்க்க கல்வி இருக்கிறதே அல்லாஹ்வின் பக்கம் நெருக்கி வைக்கின்ற கல்வி. மற்ற கல்விகள் எல்லாம் படிப்பு தான், இல்லை என்று சொல்லவில்லை. அறிவு வளரும், எல்லாம் இருக்கும், அல்லாஹ்வை புரிந்து கொள்கின்ற நிலை ஏற்படாது. இன்னைக்கு எத்தனையோ பேர்கள் படித்தவர்கள் பெரிய விஞ்ஞானிகள் இருக்கிறான், சாதாரண ஒரு சிலைக்கு முன்னால விழுந்துட்டு இருக்கிறான். இஸ்லாமியர்களா இருந்தும் கூட பெரிய விஞ்ஞானியா இருந்து சிலையை வணங்குறவங்களும் இருக்கத்தான் செய்கிறாங்க. அல்லாஹ்வை புரியாமல் இருந்தார்கள். காரணம் என்ன? மார்க்கம், இஸ்லாத்தினுடைய அடிப்படை நபி என்றால் யார், அல்லாஹ் என்றால் யார் என்று புரியல அவங்க. அந்த இஸ்திகாமத்து இல்லாம போயிருச்சு. அந்த இஸ்திகாமத்து வேணும் என்று சொன்னால், அந்த நிலைத்து நிற்குதல் என்பது வேண்டும் என்று சொன்னால், மார்க்க கல்வி, அல்லாஹ்வை பற்றி புரிதல், குர்ஆனை விளங்குதல், ஹதீஸை விளங்குதல் இருந்தால்தான் ஒரு மனிதனை கெடுக்க முடியாது. ஒரு கிதாப்ல பார்த்த செய்தி, ஹஜ்ரத் பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பள்ளியாசலுக்கு வர்றாங்க. பள்ளியாசலுக்கு வரும்போது யார் நிக்கிறான்? மேப்படி பார்ட்டி நிக்கிறான், சைத்தான் நிக்கிறான்.
பள்ளியாசலுக்கு வர்றாங்க, சைத்தான் நிக்கிறான். இப்ப ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்டாங்க, நீ ஏன்டா இங்கே வந்து நிக்கிற அப்படின்னு கேட்டாங்க. வாசல் நின்றுட்டு இருக்கிறான், நீ எதுக்குடா இங்கே வந்து நிக்கிற அப்படின்ட்டு. அப்ப அவன் சொன்னான், யா ரசூலல்லாஹ், உள்ள ஒருத்தன் தொழுதுகிட்டு இருக்கிறான், அவனை கெடுக்கணும்னு ஆசைப்பட்டுக்கிட்டு இருக்கிறேன் அப்படின்டான். கெடுக்கணும்னா போய் கெடுக்க வேண்டியதானே, கெடுக்க முடியலையே. பக்கத்துல ஒருத்தன் தூங்கிட்டு இருக்கிறான், யா ரசூலல்லாஹ், பக்கத்தில் ஒருவர் தூங்கி கொண்டு இருக்கிறார், அதனால இவரை கெடுக்க முடியல. இப்ப ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்டாங்களா, ஏதோ முழிச்சுக்கிட்டு இருந்து தொழுதுட்டு இருக்கக்கூடிய நபரை உன்னால கெடுக்க முடியலங்கிற அந்த ஆள் தூங்கிட்டு தானே இருக்கிறாரு, அவருக்கு என்ன நடக்குதுன்னே தெரியாது, யாரு வர்றா யாரு போறாங்கிறது தெரியாது, அவர் பாட்டுல தூங்கிட்டு இருக்கிறாரு. நீ இந்த மனிதனை, தொழுகின்ற மனிதனை கெடுத்து விடலாமே என்று சொன்ன பொழுது சைத்தான் சொன்னானா, நான் தொழுதுட்டு இருக்கும், நம்ம தொழுகும் போதுதான் எல்லா சிந்தனையுமே வரும், ஊர்ல இருக்கிற அத்தனை சிந்தனையுமே வரும். அப்ப சைத்தான் சொன்னானா, இந்த தொழுதுட்டு இருக்கவனை ஈஸியா நான் கெடுத்துருவேன், ஆனால் கெடுத்து முடிந்ததற்கு பின்பாக பக்கத்துல படுத்திருக்கிற அந்த நபரை, ஆலிமை படுத்திருக்கிற ஒரு ஆலிமு, அந்த ஆலிமைய அந்த ஆளு எழுப்பி நான் தொழுது சரியா தவறான்னு கேட்பாரு. அவர் தவறுன்னு சொல்லிட்டாருன்னா இவர் திரும்ப தொழுக ஆரம்பிச்சிருவாரு. சும்மா இருந்த ஒருத்தனுக்கு போய் ரெண்டு நன்மையை வாங்கி கொடுக்கறது, அது பேசாம வாசல்ல நிக்கிறேன்னு நின்றுகிட்டு இருந்தான் சைத்தான். ஒரு ஆலிம் அல்லாஹ்வை பற்றி புரிந்திருக்கும் பொழுது, அந்த மார்க்க ஞானம் ஒரு மனிதனுக்கு இருக்கின்ற பொழுது, அது யாரா இருந்தாலும் சரி, மார்க்க ஞானங்கள் இருக்கின்ற பொழுது ஒரு ஹராமான காரியத்தை வட்டி வாங்க மாட்டான், தவறான காரியங்கள்ல போக மாட்டான். எது அல்லாஹ் தடுத்திருக்கிறானோ அதை விட்டு ஒதுங்கி இருக்க வேண்டும் என்று நினைப்பான். அதனாலதான் அடிப்படை ஒரு மனிதனுக்கு மார்க்க ஞானம் இருந்தால் அந்த மனிதன் அல்லாஹ்விடத்திலே போய் சேர்ந்து விடுவான், அல்லாஹ்வின் பக்கம் நெருக்கமாகி விடுவான். அப்படிப்பட்ட நெருக்கத்தை உருவாக்கின்ற ஸ்தாபனம் தான் இந்த ஜாமியா, இந்த கல்வி கூடங்கள். குர்ஆனுடைய ஹதீஸினுடைய அந்த கல்வி ஒரு மனிதனுக்கு அந்த விளக்கம் இருந்தால் அந்த மனிதன் தவறு செய்வது அரிதிலும் அரிதா. யாராவது ஒருத்தர் தவறு செய்யலாம், யாராவது ரெண்டு பேரும் தப்பு செய்யலாம். ஆனால் பெரும்பாலும் கண்ணியத்திற்குரிய அமானியசர் அவர்கள், அல்லாம அமானியசர் சொல்லுவாங்களா, என்னங்க அதுங்க நீங்க சில பேருக்கு பட்டம் கொடுத்துடுறீங்க, சார் ஒண்ணுமே தெரியல அவங்களுக்கு பட்டம் கொடுத்துடுறீங்களேன்னு கேட்கும்போது சொல்லுவாங்களாம், கடைசி நேரத்துல அந்த மனிதன் உண்மையான முஸ்லீமாக மூமினா இருந்து தொழுகையாளியா மாறி தொழுவாம்பான்னு. என்னுடைய வாழ்க்கையில என் நண்பன் ஒருத்தனை பார்த்தேன், தொழுவே மாட்டான். எத்தனை தடவை சொன்னோம் தொழுப்பா தொழு, இத்தனைக்கும் ஆலிம்சா தொழுடா தொழுடான்னா கேட்கவே மாட்டான். இன்னைக்கு அவன் தொழுறா பார்த்தா நமக்கு வெக்கமா இருக்குது. தஹஜ்ஜத் செஞ்சு தொழுகிறான் அந்த மனிதன். இதே மண்பை தான்.
வேற யாரும் கிடையாது. இதே மண்பையில ஓதுன மணி நண்பன் தான் என்னுடைய நண்பன். வாழ்க்கையை தொழுகை ரொம்ப விட்டுருந்தான். ஆனா கடைசியில் அந்த மனிதர் ஆலிமாக இருந்ததின் காரணமாக அவனை மாற்றியது வாழ்க்கை அப்படியே மாறிடுச்சு. ஒரு செகண்ட் அவனுடைய வாழ்க்கை மாறி இன்னைக்கு பார்த்தா இபாத்து நம்மெல்லாம் தோத்து போயிருவோம். அப்படி இபாத்து தொழுகையில பேணுதல் அந்த அளவுக்கு மாறிட்டான் என்று சொன்னால் அடிப்படை அந்த மார்க்க கல்விதான். அப்படிப்பட்ட கல்வியை தான் இங்கே உருவாக்கப்படுகிறது. அதில் தேர்ச்சி பெற்று இந்த ஆலிம்கள் இருக்கிறார்கள். அவருடைய வாழ்க்கை சிறந்த வாழ்க்கையாக இஸ்திகாமத்தோடு நிலைத்து இந்த மார்க்கத்திலே அவர்கள் இருப்பதற்கும், மக்களை நிலையான இந்த மார்க்கத்தின் பக்கம் அழைப்பதற்கும் அவர்கள் மூலமாக அல்லாஹ் ஜல்ல ஷானு தாலா பல நல்லவர்களை அல்லாஹ்வின் பக்கம் கொண்டு போய் சேர்க்கின்ற நல்ல மனிதர்களை உருவாக்குவதற்கும் நாமும் நல்ல அமலை செய்வதற்கும் வல்ல ரஹ்மான் நம் அனைவர்களுக்கும் தௌஃபீக் செய்வானாக. வாஹிர் தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா பரக்காத்துஹு.